Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குட்டிக்கதை யாருக்கு மரியாதை? ஒரு ஊர்ல சிறந்த கல்விமான் இருந்தார். அவரை போல நிறைய நல்லா படிச்சவங்க வேற யாருமே பக்கத்துல இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு அவர் ஒரு பண்டிதரா இருந்தார். அந்த பண்டிதர் பக்கத்து ஊருக்கு போயிருந்தார். அந்த ஊர்ல அவர் கேள்விப்பட்ட விஷயம் அவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாரு. அந்த செல்வந்தர் தன்னை தேடி வர, தன் வீட்டுக்கு வர எல்லாரையும் நல்லா கவனிச்சு உபசரிச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புவாரு அப்படின்னு சொல்றாங்க. அன்றாடம் இதையே வழக்கமாக அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த கல்விமான், நாமளும் அங்கே போய் பார்த்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு கிளம்புறாரு. ஆனா பாருங்க, அவர் என்ன செய்யறாரு, நேற்றைக்கு அவருடைய ஊர்ல இருந்து கிளம்பும் போது என்ன உடை உடுத்தி இருந்தாரோ அதே கசங்கின அழுக்கான பழைய உடை அதையே போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாரு. அங்க வாசல்ல போய் நிற்கிறாரு. செல்வந்தர் நிறைய பேர் இருக்காங்க அங்க. செல்வந்தர் எல்லாரையும் வரவேற்கிறாரு, உபசரிக்கிறாரு, சாப்பிட வைக்கிறாரு, திரும்ப தாம்பூலம் கொடுத்து திருப்பி அனுப்புறாரு. அது வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தவர் இவரை கண்டுக்கவே இல்லை. இவர் வாசல்ல நின்று நின்று பாக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தானாவே திரும்பி வந்துடுறாரு, இவர் கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால. அடுத்த நாள் இவர் ஒரு யோசனை, நல்ல புதிய உடைகள், பளபளப்பான விலை உயர்ந்த அந்த உடைகளை அணிஞ்சுக்கிட்டு அப்ப போறாரு. இன்றைக்கு அவர் வாசலுக்கு போன உடனேயே செல்வந்தர் கிடுகிடுன்னு ஓடி வந்து அவரை கைப்பிடிச்சு வரவேற்று வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிச்சு அவரை விருந்து உண்ணணும் நீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டு இலையில உட்கார வைக்கிறாரு. அறுசுவை உணவு படைக்கிறாங்க. இவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவருடைய முகத்திலே புன்னகை. இந்த கல்விமான் என்ன செஞ்சாருன்னா, சாப்பாடு போட்ட உடனே அந்த சாப்பாடை எடுத்தாரு. நேரா எடுத்து தன்னுடைய உடையில போட்டுக்கிட்டாரு. இதை பார்த்து அந்த செல்வந்தர் கேட்கிறாரு, எதுக்காக இப்படி உடையில போட்டுக்கிறீங்க, உணவு நல்லா இருக்கா, நீங்க ஏன் இதை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு அவர் பதறிக்கிட்டு வந்து கேட்கிறாரு. அப்போ அவரு நிதானமா சொல்றாரு, நேற்றைக்கும் நானே தான் வந்தேன், ஆனா எனக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடலை. ஆனா இன்றைக்கும் நான் தான் வந்திருக்கேன், ஆனா இன்னைக்கு இவ்வளவு உபசரிப்பும் எனக்கு அறுசுவை உணவும் கொடுக்குறீங்க, இது என்ன வித்தியாசம்? நேற்றைக்கு வந்த எனக்கும் இன்றைக்கு வந்திருக்கிற எனக்கும் என்ன வித்தியாசம்னா, நேற்று நான் ஒரு பழைய உடை போட்டிருந்தேன், இன்றைக்கு பளபளப்பான உடை போட்டிருக்கேன், அதனால தான் இந்த வித்தியாசப்பட்டு நீங்கள் இவ்வளவு தூரம் அறுசுவை உணவருந்த என்னை விருந்துக்கு அழைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு கிடைச்ச மரியாதை இல்லை, என்னுடைய உடைக்கு கிடைச்ச மரியாதை, இந்த உடைக்காகத்தான் இந்த சாப்பாடு கிடைச்சிருக்கு, அதனால அதை உடைக்கே கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த செல்வந்தர் வெட்கி தலை குனிகிறார். அது கல்விமான் ஒரு பண்டிதருக்கு எதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான நுட்பம் தெரியும் அப்படிங்கிறத சொல்ற கதை தான் இது. இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.